தலைவா, தலைவரை பார்க்க வந்தாச்சு. தலைவரை பார்க்க வந்தாச்சு. தலைவரை பார்க்க வந்தாச்சு. இருக்காரா நம்ம தலைவர் சனீஸ்வர பகவான் பாக்கியாதிபதி. எல்லாருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தகுதியான அடிப்படையில் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் அவர் தான். ஆமாம், யார்? எங்கள் அப்பா சனீஸ்வர பகவான். ஆமாம், சனீஸ்வர பகவான் ஐயா. தலைவா இந்த இருக்காவளா நம்ம தளபதி.
டேய் உள்ள செல்ஃபோன் எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்
உள்ளெல்லாம் எடுக்க மாட்டோம் மாமா.
இங்கே. எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
அக்கா ஒரு ஒன்றே ஒன்று தாக்கா.
வாங்க சார். சனி
ஒரு தட்டு எல்லாம்
ஒரு செட்டு எவ்வளோக்கா?
சார், சனி பகவானுக்கு 100 ரூவா சார், சிவனுக்கு 50.
சரி,
இல்லை, எங்களுக்கு அப்படியே செட்டோட நான் அதுக்கு அந்த துணி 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 வைப்பாங்க.
ஆ சார், செட்டோடு தான் இருக்கும். தேங்காய் வண்டி மாற்றிக்கணும்.
துணி துணி ஒன்று வைப்பாங்களே சார்.
எல்லாமே இருக்கும் சார், செட்டாக இருக்கும். ராசிக்குள்ள
அவளே தலை பிடி பிடிச்சி அவன் வேணாம் வேணாம்.
போலீஸா முடிக்க போகிறான்.
ஐயா ஒன்று ஒன்று ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஆ இதுதான். இதுதானே நீங்கள் கேட்டியா?
இதை கேட்டிங்களா? எடுங்க 10 ரூபாய்க்கு.
எடுத்தியா ஒன்று? நீ ஒன்று வாங்கிக்கோ முருகா.
தலைவர் ஒன்றே ஒன்று தாங்க, எனக்கு ஒன்று தாங்க.
ஆ ஓகே சார், பைசா.
ரெண்டு நான் கூட ஒரு 10 ரூபா கொடுங்க மாமா.
ஓகே, 10 10 20.
இதான் மேப்பை வரைபடம். தலைவா சனீஸ்வரனை பார்த்தாச்சு. நம்ம தலைவரை பார்த்தாச்சு. ஆமாம், அவர் சொல்லிட்டாரு சாவலாம் சீக்கிரம் வரான்ட்டாரு. ஆ சரிம்மா, நான் கொடுத்துட்டேம்மா. சரியா? தலைவரை கும்பிட்டாச்சு. சனீஸ்வரனை எல்லாருக்கும் வேண்டிட்டேன். சரியா? பெருமையா இருக்குது. வாரம் போவோம். வாரம் அந்த அங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்கும். அவன்கிட்ட கேட்போம். கேட்கலாம் போகலாம். அடுத்து திருவாரூர் போனோம். தலைவரை பாட்டு என் தங்க பொண்ணு பேரில் அர்ச்சனை பண்ணிருக்கேன். அம்மா தாயே அவருடைய கஷ்டத்தை நீக்கு, என்னை தூண்டி விட்டுருக்கா. மாமா உங்கள் கஷ்டமெல்லாம் மாறணும்னு வேண்டியிருக்கேன். நல்ல வேண்டுதல், சிறப்பான வேண்டுதல். ஆ
ரெண்டு பேக்கு மாற்றிருந்தேன் நான்.
என்ன பேக்க மறந்துட்டாரு? ஏங்க உங்கெல்லாம் அடுக்கலை.
சனீஸ்வரனா திருநள்ளாறு வந்தாச்சு, ஆண்டவரை வேண்டியாச்சு. ஓகேவா? 9 நவகிரகமும் சுற்றி முடிச்சாச்சு. மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. 10 நாள் லீவு, அது பிரச்சனை இல்லை, அது பார்த்துக்கலாம். மோலாளி நம்மால் தான், மோலாளி நம்மால் தான். அண்ணா 10 நாள் சுற்றி பார்த்தாச்சு நண்பர்களே. இன்கம் டேக்ஸ் எல்லாமே பிரச்சனையும் முடிஞ்சது. இனி அடுத்து நம்ம 12 கோடிக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். பார்ப்போம் ஆண்டவன் என்ன படி அளக்கான்னு பார்ப்போம். 12 கோடி கான்சன்ட்ரேஷன் பார்ப்போம்.